மேசராசி மேச லக்னத்துக்காரங்களோட எக்ஸிகியூட்டிவ் எபிலிட்டி, ஒரு விஷயத்தை செயல்படுத்தி முடிக்கக்கூடிய இதை பத்தி இவங்ககிட்ட உண்டுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதோட சிறப்பான தன்மை ஏதாச்சும் இருக்கா? இவங்களுடைய செயல்திறன் வந்து ரொம்ப பாராட்டத்தக்கதா இருக்கும், போற்றத்தக்கதா இருக்கும். டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி. இவங்களுதான் இந்த பஞ்செல்லாம் இவங்க தான். இந்த பஞ்செல்லாம் இவங்க தான் வந்து நான் நினைச்சா நான் செஞ்ச மாதிரி இருக்கணும், நீ சொல்லி நான் என்ன செய்யறது, அது மாதிரி வந்து அது மாதிரி சில நிறைய பஞ்சு இவங்ககிட்ட இருக்கும். டூ ஆர் டை அந்த மாதிரி வந்து ஒரு கொள்கை உடையவங்க. அதனால அது ஒரு எக்ஸிகியூஷன் போனாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் வருவாங்க. அது அதுல ரிசல்ட் எல்லாம் அப்புறம், நான் தொட்டேன் செஞ்சேன் செஞ்சேன் முடிச்சேன் அப்படிங்கிற கருத்து இவங்ககிட்ட உண்டு. மேசராசி மேச லக்னத்துக்காரங்க வேகமா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, இவங்க விவேகமானவங்களா? ஸ்மார்ட் ஸ்கில் இருக்கா இவங்ககிட்ட? இவங்க சாதாரணமா வேகமானவங்க தான். இவங்க எப்படி, இவங்க யார் அப்படின்னு சொன்னா வேகமானவர்கள் அப்படிதான் சொல்ல முடியும். ராசி சமமா இருக்கு, எந்த பாதிப்பும் இல்லை, நன்மை. ராசிக்கு வந்து நல்ல கிரகங்களோட டச்சும் இல்லை, தீய கிரகங்களோட டச்சும் இல்லை, ராசி கெடாம இருக்குது, ராசிநாதன் கெடாம இருக்கிறார், லக்னநாதன் கெடாம இருக்கார். அப்படிங்கும் போது இவங்க வந்து வேகமானவங்க தான். ஆனா ராசி அல்லது லக்னம் பலம் பெற்று சுபகிரக பார்வை சேர்க்கை இதெல்லாம் இருந்தா இவங்க விவேகமாகவும் செயல்படுவாங்க. அது பலம் பெற்றா விவேகமாகவும் செயல்படுவாங்க, ஸ்மார்ட்டாகவும் செயல்படுவாங்க. ஆனா சாதாரணமா இவங்க விவேகத்தை விட வேகத்துக்கு தான் முன்னுரிமை தருவாங்க. மேச ராசி மேச லக்னக்காரங்க அவங்களுக்கு ஒண்ணு பிடிக்கல, ஒரு விஷயத்த ஒண்ணு வந்து அவங்களுக்கு வந்து அவங்க லைக் பண்ணல அப்படின்னா, if they dislike, எதை வேணுமானாலும் எப்பொழுது வேணுமானாலும் மாற்றிக்கொள்ள அதை தூக்கி எறிய தயங்க மாட்டாங்களா? எதை வேணுமானாலும் எப்ப வேணாலும் தூக்கி எறியறதுக்கு வந்து இவங்க தயக்கத்தை காட்ட மாட்டாங்களா? இவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த மாத்திக்க தயக்கமே காட்ட மாட்டாங்க. அதனால மத்தவங்களுக்கு வர பாதிப்பு பத்தி இவங்க கவலையே பட மாட்டாங்க. அது இவங்களுக்கு எந்த குற்ற உணர்வையும் கவலையும் தராது. இது ஒரு சிறப்பான குணம். அவங்க இது அப்படி, என்னுடைய குணம் எப்படி, அதுல தெளிவா இருப்பாங்க. நான் விரும்பினவாறு நான் நினைச்ச மாதிரி அவங்க நடந்திருக்கணும்.
நான் என்ன என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விஷயம் இருந்திருக்கணும். அது இல்லாம போயிடுச்சு, அது நான் என்ன பண்ண முடியும்? அது என் விருப்பத்தை அந்த மாதிரி இருந்திருந்தா பரவாயில்ல, அது விருப்பத்தை அந்த மாதிரி இல்லையா, அதை தூக்கி எறியறதுக்கு வந்து எப்ப வேணா எதை வேணா தூக்கி எறிய என்னால முடியும். எப்ப வேணா எதை வேணா நான் வந்து வேணான்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அப்படிங்கிற தன்மை உங்ககிட்ட இருக்கும். அப்படி இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அந்த விஷயத்துல அது குறைபாடு, அது அவங்களோட குறைபாடு அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர, நாம தூக்கி எறிகிறோமே, நாம விரும்பலன்னு தூக்கி எறிகிறோமே அப்படிங்கிற குற்ற உணர்வு இவங்களுக்கு வரவே வராது. மேசராசி மேச லக்னக்காரங்க தன்னுடைய எண்ணங்களை அபிலாசைகளை நிறைவேற்றிக்க அதற்குண்டான சரியான தருணம் வரணும் இல்லையா? அது வர வரைக்கும் அமைதியா பொறுமையா காத்திருப்பாங்களா? தன்னுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யணும், ஆசைகளை பூர்த்தி செய்யணும், அது நியாயமானதுதான். ஆனா அதுக்குன்னு ஒரு தருணம் இருக்குல்ல, அந்த தருணம் வர வரைக்கும் அது வெயிட் பண்ணி அதை செய்வாங்களா? பொறுமையா காத்திருப்பாங்களா? இவங்க கிட்ட வந்து இவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள, எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ள பொறுமையா காத்திருக்கவே மாட்டாங்க. சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி இருக்கவே மாட்டாங்க. அது வர வரைக்கும் பொறுமையா இருந்து அதை செய்வேன்னு நினைக்க மாட்டாங்க. அதாவது அந்த சந்தர்ப்பங்க இவங்க முடிவு பண்ணிடுறாங்க, அதை செய்யணும், அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு செஞ்ச உடனே இவங்க சந்தர்ப்பத்தை தேடி போவாங்க, இவங்களே போய் அதை நிறைவேற்றிக்குவாங்க. இந்த தன்மை இவங்களுக்கு வந்து சரராசி, சரராசினா மூவபிள் சைன். அந்த மூவபிள் சைன்ல பிறந்ததுனால இவங்களுக்கு வந்து அந்த சரராசி இந்த தன்மையை இவங்களுக்கு தருது. ஆனா சரியான சந்தர்ப்பம் வரும் வரை காத்திரு அப்படிங்கிறதையும் இவங்க வந்து பழகிக்கணும். இவங்க அந்த சந்தர்ப்பம்லாம் தேவையில்லை, அட்டம் 2-3 அட்டம் இருந்துட்டு போகுது. ஆனா இருந்தாலும் நான் நினைச்சா நான் தான் தேடி போவேன், அது என்னை தேடி வர வரைக்கும் நான் பொறுமையா இருக்க மாட்டேன் அப்படின்றது அந்த பொறுமை இவங்ககிட்ட இருக்காது. மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு அப்படியே இவங்களுக்குள்ள தன்னிச்சையா ஐடியாங்க, யோசனைங்க அப்படியே உருவாகிட்டே இருக்குமா, உற்பத்தி ஆகிட்டே இருக்குமா? அப்படியே கவிஞர்களுக்கு எப்படி கற்பனை வருதோ அது மாதிரி இவங்களுக்கு வந்து யோசனைங்க உருவாகிட்டே இருக்குமா? அதே மாதிரி ஆசைகளும் உற்பத்தி ஆகிட்டே இருக்குமா? இவங்களுக்குள்ள ஒரு யோசனை தோணுது, ஒரு ஆசை தோணுது, உடனே அதை உடனடியா நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட இருக்குது இல்லையா? அது எப்படி அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ஆமா, இவங்ககிட்ட தன்னிச்சையான யோசனைகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். நான் ஸ்டாப்பா அது உருவாகும், ஸ்பான்டேனியஸா உருவாகிட்டே இருக்கும், அப்படியே உருவாகிட்டே இருக்கும். யோசனைகளும் ஆசைகளும் உருவாகிட்டே இருக்கும். அந்த தன்னிச்சையான ஆசைகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த யோசனைகள் உற்பத்தி அது உடனே அது என்கிட்ட உற்பத்தி ஆயிடுச்சு, என் மனசுல உருவாயிடுச்சு, அது உடனே நான் நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க அதுக்கு காத்திருக்க மாட்டாங்க, உடனே நிறைவேற்றணும். மேசராசி மேச லக்னக்காரங்க ஒரு நிறுவனத்துல கடைமட்ட ஊழியரா சேர்ந்தா கூட அவங்க அந்த செக்ஷன்ல தலைமையா வந்துடுறாங்க. இவங்க ஒரு காரியத்தை நினைச்ச உடனே அது அதிகபட்ச இலக்கடைய வேகமா செயல்படுவாங்களா?
கடைமட்ட ஊழியரா போய் சேர்றாங்க. தலைமை பொறுப்புக்கு எப்படி வர முடியுது? இவங்க ஒரு காரியத்தை நினைக்கிறாங்க, அதனுடைய அதிகபட்ச எல்லை என்ன, அதோட அல்டிமேட் ஆப்ஜெக்ட் என்ன, அதை வந்து குயிக்கா நாம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன உள்ளவங்களா? ஆமா, ஒரு விஷயத்துக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்ச உடனே ஒரு 1-2 நாள்லயே அதோட அதிகபட்ச இலக்கு எது அப்படிங்கிறத சீக்கிரமா தெரிஞ்சுக்குவாங்க. இது அதிகபட்சம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை விரைவா அடையறதுக்கு வந்து விரைவான திட்டங்களை போடுவாங்க. இவங்களுக்கு மட்டும் ராசி நல்லபடியா அமைஞ்சு கெட்டு போகாம இருந்துட்டா மட்டும் இவங்களை வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. காட்டாற்று வரல, கரெக்டா அமையணும். அதை விரைவா அடையறதுக்கு வந்து நல்ல விரைவான திட்டங்களை போடுவாங்க. குயிக் பிளானிங் இருக்கும் இவங்ககிட்ட, விரைவான செயல்பாடுகள் இருக்கும். அதாவது குயிக் எக்ஸிகியூஷன் இருக்கும். குயிக்கா பிளான் பண்ணுவாங்க, குயிக்கா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. எதையும் வேகமா புரிஞ்சுக்குவாங்க. ஐக்யூ பவர் நல்லா இருக்கும் இவங்களுக்கு. ஒரு விஷயத்த அப்படியே டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க, கற்பூரம் மாதிரி. அதனாலதான் இவங்க ராசி நல்லா இருந்தா ஒரு நிறுவனத்துல கடைமட்ட ஊழியராக இவங்க சேர்ந்தாலும் அதுல தலைமை பொறுப்பை அடையாம விட மாட்டாங்க. மேச ராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்க எந்த விதமான சூழ்நிலையும், எனி சுச்சுவேஷன், அது ஒரு அவசரகால சூழ்நிலையாக இருந்தாலும், ஈவன் எமர்ஜென்சியா இருந்தாலும் அதை எதிர்கொள்ள இவங்க தயங்கவே மாட்டாங்களா? இந்த சூழ்நிலை எனக்கு அனுபவம் இல்லப்பா அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து ஒரு எமர்ஜென்சியா தெரியுத, அப்ப நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம், கொஞ்சம் நோந்துக்கலாம், இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணக்கூடிய ஆளுங்களா இவங்க. வந்து எதிர்பாராத சூழ்நிலை ஏற்படுறப்போ, அவசர கால சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அது வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனோ ஈவன் எமர்ஜென்சியா இருந்தாலும் அதை எதிர்கொள்வாங்க. இவங்க Manam அந்த நேரத்துல யோசனைகள் கொடுக்கும் பாருங்க, டக்கு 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 டக்குன்னு யோசனை பண்ணுவாங்க. அப்படியே Manam யோசனைகள் உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை டீல் பண்றதை பத்தி எந்த கவலையோ பயமோ இல்லாம தைரியமா அதை எதிர்கொள்வாங்க. உயிரை துச்சமாக மதித்து செயல்படும் சூழ்நிலைகளை, அது உயிரை துச்சமா கொஞ்சம் ஏமாந்தா உயிர் போயிடும், அது இவங்க ரொம்ப அசால்ட்டா அதை எடுத்து வெற்றி பெறது இவங்களுக்கு வந்து அது வந்து இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு தான். உயிரே துச்சமா மதிச்சு செயல்படுகிற சூழ்நிலை வந்து எடுத்து சேர்றது வந்து இவங்களுக்கு வந்து வெற்றி கிடையாது, அது ஒரு பொழுதுபோக்கு. அந்த மாதிரி நபர்கள் இவங்க. வீரமே புருஷ லட்சணம், தைரியமே புருஷ லட்சணம் அப்படிங்கிற கொள்கை உடையவங்க. மேச ராசி மேச லக்னக்காரங்க. இவங்களுடைய தனிப்பட்ட ஆசா பாசங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பர்சனல் டிசைர்ஸ், அதை வந்து மற்றவங்களுக்காக தியாகம் செய்வாங்களா, சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்களா? தனிப்பட்ட ஆசை பாசம் மற்றவங்களுக்கு அவங்க தியாகம் பண்ணதான் என்ன, அவங்க நல்லா இருக்கணும்னா நாம கொஞ்சம் தியாகம் பண்ணி போலாம்ல, அது மாதிரி போவாங்களா? நிச்சயமா போக மாட்டாங்க. இவங்களுடைய ஆசா பாசங்களை நிறைவேற்றிக்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான். அது என்னுடைய உரிமை, fight for right, do your duty. இது இவங்களுடைய இது. நிறைய பஞ்சு வந்துட்டே இருக்கும். Fight for right, do your duty, அது இவங்களுடைய கொள்கை. அப்ப என்னுடைய உரிமையை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால மத்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு பத்தியோ சங்கடங்களை பத்தியோ அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? என் சொந்த சுக சௌகரியங்களை நான் விட்டு கொடுத்து போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படிதான் அவங்க நினைப்பாங்க. இன்னொருத்தர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாக்குற வேலையை அவங்களுக்கு கிடையாது. ஒண்ணு செய்யறாங்கன்னா அது இன்னொருத்தர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சிந்தனை எனக்கு கிடையாது. அப்படின்னு நான் சிந்திக்க மாட்டேன். தாட்சண்யத்தும் கட்டுப்பட மாட்டேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலை யாராவது ஒருத்தர் எப்படி தாட்சண்யத்தை கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்குறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஒரே இடத்துல மட்டும் இவரை மடக்கலாம், நீங்க தாங்க எனக்கு உதவி, நீங்க தான் கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து நம்பினா அவங்கள அளவுக்கு மீறி நம்பிடுவாங்க. அது வேற சமாச்சாரம். அது தெரிஞ்சே கூட இருக்கிறத பிற கொடுப்பாங்க, கடன் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அது வந்து இவங்களை வந்து அந்த இடத்துல அவங்க வந்து ரொம்ப கீழ்ப்படிஞ்சு இவங்ககிட்ட வந்து நீங்க தாங்க உங்களை தான் நம்பி வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துல மட்டும்தான் அது அந்த இடத்துல கொஞ்சம் மைண்ட் மாறுவாங்க. மற்றபடி சாதாரணமா இவங்க வந்து தாட்சண்யத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. பர்பஸ் இல்லாம நோக்கம் இல்லாம எந்த செயல்ல இறங்க மாட்டாங்க. சும்மா எதை வச்சு அப்படி விளையாட்டுத்தனமே அதுல ஏதோ ஒரு நோக்கம் வச்சு இறங்குவாங்க. அது இவங்களுக்கு வந்து ஆர்வமா இருக்கணும், அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கணும், அப்பதான் அதுல இறங்குவாங்க. மேச ராசி மேச லக்னம் கெட்டு போயிருந்தா, ஒருவேளை ராசி கெட்டு போயிருக்கு, ராசிநாதன் லக்னாதிபதி கெட்டு போயிருக்கிறார், அப்போ இவங்களை வந்து மத்தவங்க வந்து வலிய வம்பு சண்டைக்கு இழுப்பாங்களா? அதான் கெட்டு போச்சு இல்ல. அந்த மாதிரி கெட்டு போயிருந்தா இவங்களை மத்தவங்க வம்பு சண்டைக்கு தானே இழுப்பாங்க. இவங்களை பார்த்தா வம்பு சண்டை பண்ணணும்னு அவங்களுக்கு தோணும். அந்த மாதிரி வரும்போது அந்த வம்பை வந்து இவங்க சரியா கையாளல அப்படின்னா இவங்க ரொம்ப பதட்டமான சூழ்நிலை அடைஞ்சிருவாங்க, கொந்தளிப்பு ஏற்பட்டு போயிடும். அது அப்படியே ரொம்ப எரிச்சல் மனப்பான்மை உள்ளவங்களா மாறிவிடுவாங்க. பார்த்தா அப்படியே மூஞ்செல்லாம் அப்படியே இதா இருக்கும், செவந்த கோபமும் பதட்டமும் கொந்தளிப்பும் எரிச்சலும் மூர்க்கத்தனமா அப்படி பொறுமிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே ஒரு மாதிரி பொறுமிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ராசி லக்னம் கெட்டு போயிருந்தா, மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு ராசி அல்லது லக்னம் கெட்டு போயிருந்தா, பாதிப்படைஞ்சிருந்தா, இவங்களை வந்து அளவுக்கு அதிகமான உயர்வாகவும் மற்றவங்கள அளவுக்கு அதிகமா மிக தாழ்வாகவும் கேவலமாகவும் மதிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட வந்துருமா?
ஆமா, ராசி லக்னம் பாதிப்படைஞ்சிருந்தா, கெட்டு போயிருந்தா இவங்களை தங்களை வந்து அளவுக்கு மீறி உயர்வாகவும் மற்றவங்களை வந்து அளவுக்கு மீறி தாழ்வாகவும் நினைப்பாங்க. இது இவங்களுடைய குணம். மேச ராசி லக்னக்காரங்களுக்கு ராசி அல்லது லக்னம் கெட்டிருந்தா அதீத நம்பிக்கை, ஓவர் கான்பிடன்ஸ் உள்ளவங்களா இருப்பாங்களா? ஓவர் ஆப்டிமிஸ்டிக்கா இருப்பாங்களா? இயல்புக்கு மாறா அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்களா? நமக்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்களா? ஆமா, ராசி லக்னம் கெட்டிருந்தா நடைமுறை அறிவுக்கும் சாத்தியக்கூறுகளுக்கும் அப்பாற்பட்ட அதீத தன்னம்பிக்கை, ஓவர் கான்பிடன்ஸ் இவங்ககிட்ட வந்து உடையவங்களா இருப்பாங்க. உறுதியா முடியாத விஷயங்கள் கூட என்னால முடியும் அப்படின்னு சொல்லி நம்பி காரியத்துல ஈடுபடுவாங்க. நடைமுறையில தெரியும் இது ஒரு ஆபத்தான விஷயம், அதுக்கு தகுந்த இது நம்மகிட்ட எபிலிட்டி, அந்த கேப்பபிலிட்டி நம்மகிட்ட இல்லை அப்படின்னா கூட எனக்கெல்லாம் ஒன்னும் தீமை வந்துடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமா போய் மாட்டிக்குவாங்க. அஞ்சுவதற்கு அஞ்சாமை பேதமை அப்படிங்கிறது வந்து இவங்க மறந்துடவே கூடாது.